எல்லாருக்கும் வணக்கம். இது Aanee's Bits and Bytes. இது autotech சம்பந்தமான அப்டேட்ஸ். இன்னைக்கு ஆட்டோமொபைல் மற்றும் டெக்னாலஜி சம்பந்தமான சில முக்கியமான அப்டேட்ஸ் தான் பார்க்க போறோம். பார்த்துடலாமா? நம்ம முதல்ல பார்க்க போறது ஆட்டோமொபைல் சம்பந்தமான ஒரு முக்கியமான அப்டேட். ஆட்டோமொபைல் சொன்ன உடனே நம்ம பைக் ஞாபகம் வரும். ஒரு புதுசான பைக் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த பைக்கு அப்படின்னு சொல்றதை விட அது ஒரு எமோஷன் கூட சொல்லலாம். பொல்லாதவன் அப்படின்ற ஒரு படம் வந்திருக்குல்ல, அந்த படம் ஞாபகம் வந்தாலே இந்த பைக் தான் ஞாபகம் வரும். அதாங்க பல்சர். எஸ், பல்சருடைய எவல்யூஷன் அப்படின்றது ஒவ்வொரு காலகட்டங்களும் மாறிட்டே இருக்கு. அதே மாதிரி இப்போ புதுசான ஒரு பல்சர் ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த பல்சருடைய ஃபீச்சர்ஸ் என்ன அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். Pulsar N S four hundred Z அப்படின்ற ஒரு புது மாடல் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக பல்சர்ல பல மாடல்கள் வந்தாலும் சமீப காலங்களில் இந்த என்எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அப்படின்ற ஒரு மாடல் வந்து நல்லாவே வரவேற்பு கிடைச்சிருக்கு. அதே மாடலை கொஞ்சம் ரீமாடல் பண்ணி இந்த இசட் அப்படின்ற ஒரு ஜென்ரேஷனை உருவாக்கியிருக்காங்க. அறிமுகமா இதோடைய விலை ஒன்னு புள்ளி எண்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது வெறும் இப்போதைக்கு அறிமுக சலுகை விலை மட்டும்தான். போக போக இதோட ரேட் அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. முன்பணமா நீங்க ஐயாயிரம் ரூபாய் ஒரு டோக்கன் அட்வான்ஸ் தான் கொடுத்து புக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பைக் கிடைச்சிரும். ஆனா இது எல்லாமே கொஞ்ச நாட்களுக்கு மட்டும்தான். இன்னும் எத்தனை நாட்களுக்கு ஆஃபர் அப்படின்னு பஜாஜ் நிறுவனம் சொல்லவே இல்லை. சீக்கிரமா அதுக்கான அறிவிப்பு வெளியாகும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த என்எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் மாடலை தழுவியே என்எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் இசட் அப்படின்ற ஒரு மாடல் இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. ஆக்சுவலா கொஞ்சம் முரட்டுத்தனமாக தான் இருக்கு இந்த வண்டி. இன்ஜினுக்கு ஏற்ற மாதிரி அதோடைய ஸ்டைலும் நல்லா தான் இருக்கு. இது three seventy three C C engine கொண்ட பைக்காக இருக்கு. இந்த மோட்டார் அதிகபட்சமாக ஃபார்ட்டி பிஎஸ் மற்றும் தேர்ட்டி ஃபைவ் என்எம் டார்க்யூவை வெளியேற்றும் திறன் கொண்டதாக இருக்கு. அதனால அறிமுகமான பல்சர் மாடல்லையே இதுதான் ரொம்ப பவர்ஃபுல்லான பைக்காக பார்க்கப்படுது. சரி, இந்த பல்சர் மாடல்ல சில முக்கியமான ஃபீச்சர்ஸ்லாம் இருக்கு. அதை ஒவ்வொன்றா பார்த்துடலாம். முதல்ல வருது அதோட யூனிக்கான ஹெட்லைட் டிசைன். அதுக்கப்புறமா சென்ட்ரல் எல்இடி ப்ரொஜெக்டர் ஹெட்லைட்டோட இருக்கு. இந்த பைக்குக்கு நாலு ரைடிங் மோட்ஸ் இருக்கு. ஸ்போர்ட், ரோட், ரெயின், ஆஃப் ரோட்னு வச்சிருக்காங்க. அதே மாதிரி டிராக்ஷன் கண்ட்ரோல் மூணு லெவல்ஸ்ல இருக்கு. அது மட்டும் இல்லாம கலர் எல்சிடி டேஷ் கண்ட்ரோல்ஸ் இருக்கு. நேவிகேஷனோட இது நீங்க பார்க்கலாம். செப்பரேட் ஸ்கிரீன் ரைட் ஹேண்ட் சைட்ல வச்சிருக்காங்க. இது சிக்ஸ் ஸ்பீட் கியர் பாக்ஸோட வருது. அந்த கிளச் கண்ட்ரோல்லாம் பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி டாமினார் வந்ததுல அதே மாடல்ல தான் இவங்க உருவாக்கியிருக்காங்க. இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் நாலு கலர்ஸ்ல வருது. ஒன்னு கிளாசி ரேசிங் ரெட், இன்னொன்னு ஃபியூட்டர் கிரே, மூணாவது மெட்டாலிக் பேர்ல் ஒயிட், நாலாவது புரூக்ளின் பிளாக். இந்த பைக்ல மிகச்சிறந்த ரைடிங் அனுபவத்துக்காக நாற்பத்தி மூணு மில்லிமீட்டர் அளவுள்ள யூஎஸ்டி ஃபோக் முன்பக்கத்திலையும் ப்ரீலோட் அட்ஜஸ்டபிள் மோனோஷாக் பின்பக்கத்தில் வழங்கப்பட்டிருக்கு. முன்னாடி முன்னூத்தி இருபது மில்லிமீட்டர் அளவுள்ள டிஸ்க் பிரேக்கும் பின்வீல்ல இருநூத்தி முப்பது மீட்டர் அளவுள்ள டிஸ்க் பிரேக்கும் வழங்கப்பட்டிருக்கு. சரி, இந்த பஜாஜ் பல்சருடைய மிகச்சிறந்த ஃபீச்சர் என்ன தெரியுமா? அதோட பிரேக்கிங் சிஸ்டம் தான். இதோடைய ஹையஸ்ட் ஸ்பீட் அப்படின்னு பார்க்கும்போது நூத்தி ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் பெர் ஹவர் அப்படின்றாங்க. அப்படி பார்த்தா கண்ணிமே இருக்கிற நேரத்தில் நீங்க ஈஸியா அந்த பிரேக்கை பிடிக்க முடியும். அந்த அளவுக்கான பிரேக்கிங் சிஸ்டம் இது கிட்ட இருக்கு. சரி, இந்த புது பல்சரை பொறுத்த வரைக்கும் கேடிஎம் டியூக், ஹோண்டா சிபிஆர் மற்றும் டிவிஎஸ் அப்பாச்சிக்கு மிகப்பெரிய அளவில் போட்டியா இருக்க போகுது. ஸோ இப்போதைக்கு இந்த பைக்குக்கான அட்வான்ஸ் புக்கிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஐயாயிரம் ரூபா நீங்கள் டோக்கன் அட்வான்ஸாக கொடுக்கணும். அதுக்கப்புறமா அதுக்கேற்ற மாதிரி டெலிவரி வந்துடும். சரி, இந்த பைக்குக்கான டெலிவரி வேலைகள்லாம் இப்போ போயிட்டு இருக்கு. ஆக்சுவலாக இது வந்து ஜூன் மாதம் மொதல் வாரம் இல்லைன்னா ரெண்டாவது வாரத்துக்குள்ள ஆரம்பிக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குன்னு தெரியுது. ஸோ அந்த நாளுக்காக தான் பஜாஜ் பல்சர் ஃபேன்ஸ்லாம் காத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த பஜாஜ் பல்சர் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். சரி, நம்ம அடுத்ததா டெக்னாலஜி சம்பந்தமான ஒரு முக்கியமான அப்டேட்டை பார்க்க போறோம். அதுதான் ai. ai எல்லாருமே ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனிலேருந்து ஆரம்பிச்சு பல level one, level two company, second tier, first tier கம்பெனின்னு எல்லோருமே இந்த ai ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி ஒரு முக்கியமான ஆளு ai இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காரு. அவர் தான் விப்ரோவுடைய அசிம் பிரேம்ஜி. இப்போ விப்ரோவுடைய அசிம் பிரேம்ஜிக்கு ஐடி துறையில ஒரு மிகப்பெரிய அளவில் பேர் இருக்கு. அவர் அந்த அளவுக்கு ஐடி ஃபீல்டில் மிகப்பெரிய அளவில் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. ஐடி மட்டும் இல்லை, பல இடங்கள்ல அவருடைய கான்ட்ரிபியூஷன் இருக்கு. அப்படி ஒரு முக்கியமான Artificial Intelligence அசிம் பிரேம்ஜி இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காரு. அசிம் பிரேம்ஜி இப்போ விப்ரோவில் நேரடியா நிர்வாக பணிகளில் முடிவுகள் எடுக்காவிட்டாலும் விப்ரோ நிர்வாக குழுவில் ஆதிக்கம் செலுத்திட்டு வராரு. இப்போ அசிம் பிரேம்ஜியுடைய முழு ஃபோக்கஸும் தன்னுடைய சொந்த முதலீட்டு நிறுவனம் மேலதான். விப்ரோ சாம்ராஜ்யத்துடைய எதிர்காலத்துக்காக ஒரு வலிமையான அடித்தளத்தை அமைச்சிட்டு வராரு அசிம் பிரேம்ஜி. சுமார் பத்து பில்லியன் டாலர் மதிப்பிலான முதலீட்டை நிர்வாகம் செஞ்சுட்டு வருது பிரேம்ஜி இன்வெஸ்ட் நிறுவனம்.
இந்த முதலீட்டு நிறுவனம் இப்போ ai துறை நிறுவனங்கள்ல அதிக அளவுல முதலீட்டு செய்ய பிளான் பண்ணிருக்காங்க. அதே நேரத்துல தன்னுடைய சொந்த ai டூல்ஸ் மேம்படுத்துறதுக்கான வேலைகளையும் ஈடுபட்டு வராங்க. இந்தியாவுடைய முன்னணி பெரிய சொத்து மேலாண்மை நிறுவனங்கள்ல தனியார் ஈக்விட்டி முதலீடுகளுக்காக செயற்கை நுண்ணறிவு கருவிகளை பயன்படுத்திய முதன்மை நிறுவனங்கள்ல ஒன்னா பிரேம்ஜி இன்வெஸ்ட் இருக்கு. சமீபத்தில் ஜியோ பைனான்சியல் மற்றும் பிளாக் ராக் இணைஞ்சு உருவாக்கிய ஜியோ பிளாக் ராக் கூட்டணி மூலமா பிளாக் ராக் நிறுவனத்துடைய பிரபல முதலீட்டு மென்பொருளான அலாவுதீனை இந்திய சந்தையிலே பயன்படுத்த முடிவு செய்யப்பட்டுச்சு. கிட்டத்தட்ட இதே மாதிரியான கருவியை தான் அசிம் பிரேம்ஜி தன்னுடைய சொந்த முதலீட்டுக்காக உருவாக்கியிருக்காரு. ஸோ அசிம் பிரேம்ஜியோட குரூப் என்ன பண்ணிருக்காங்கன்னா, தங்களுடைய முதலீட்டு நிறுவனத்துக்காக ஒரு சொந்தமான ai டூல்ஸை உருவாக்கியிருக்காங்க. இது ஒரு எதிர்காலத்துக்காக தான் உருவாக்கியிருக்காங்கன்றது கிளீனா தெரியுது. ஏன்னா இதோடைய வேலையை மூணு வருடத்துக்கு முன்னாடியே இந்த டீம் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. உலக அளவுல பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட நிறுவனங்களை அறுநூறுக்கும் மேற்பட்ட அளவுகோல்களை கொண்டு ஆராயறதுக்கு இந்த ai டூல்ஸ்ல உதவுது. இதன் மூலமா முதலீட்டு வாய்ப்புகளை எளிதா அடையாளம் காண முடியுது. ஸோ பிரேம்ஜி இன்வெஸ்ட் நிறுவனம் பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு பல இடங்கள்ல இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுல ஒரு முக்கியமான இன்வெஸ்ட்மெண்ட் ஏஐலையும் பண்ணியிருக்காங்க. பல ai நிறுவனங்கள்லையும் அவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா இப்ப ai டூலே அவங்க உருவாக்க போறாங்களா, அதுதான் ஹைலைட்டான விஷயமா இருக்கு. ஸோ இந்த ai டூல் மூலமா எந்த மாதிரியான எஃபெக்ட் இருக்க போகுது அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பத்தி உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்க. ஒரு பக்கம் பஜாஜ் பல்சர் அப்படியே உள்ள வந்திருக்கு, இன்னொரு பக்கம் அசிம் பிரேம்ஜியோடைய ai பத்தி நீங்க உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.